ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆக்டர் டைரக்டர் பார்த்திபன் அவர்கள் நம்ம தல அஜித் சாரை பற்றி ஒரு விஷயம் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாரு. அஜித்குமார் சலனமே இல்லாத மனிதர், கவனமே சினிமா மீதும் தன் தனிப்பட்ட வாழ்க்கை மீதும் பெரும்பலம் கொண்ட தன் சினிமா புகழையும் ரசிகர் கூட்டத்தையும் அடித்தளமாக வைத்து அரசியல் மேடை அமைக்க விரும்பாதவர், தன்னை நேசிக்கும் கூட்டத்தின் பாதுகாப்பு மீது அக்கறை கொண்டவர் அப்படின்னு சொல்லி போட்ட பார்த்திபன் போஸ்டால நிறைய ஃபேன்ஸ் அவரை பாராட்டிட்டு இருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாம ப்ரமோஷனுக்கு கூட வராம தனக்கான உலகத்துல பயணிக்கும் ஞானி மனநிலை மனிதர், ஆச்சரியமான அபூர்வ பிறவி, எல்லாருக்கும் நல்ல நண்பர், எனக்கும் அப்படின்னு சொல்லி அதுல செம்ம கியூட்டா மென்ஷன் பண்ணியிருந்தாரு. அண்ட் அவர் ரொம்ப தனித்துவமானவர், அவரோட டிசிஷன் மேக்கிங் எல்லாமே அவ்வளோ தெளிவா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அஜித் சார் கூட இவர் ஆல்ரெடி ஒரு படத்துல நடிச்சாரு. அப்போ அவர் சொல்லியிருந்தது, அந்த படத்துல நான் அவர் கையை பிடிச்சி கூட்டிட்டு போவேன், அண்ட் இப்ப காலகட்டத்துல அவர் கையை பிடிச்சி நான் நடப்பேன், அப்படி ஒரு படத்துல நான் நடிக்கணும், அவர் கூட ஒர்க் பண்ணவும் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்திபன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கணும் பார்த்திபன் அவர்களுக்கு நம்ம தல அஜித் சார் கூட நடிக்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நடிகர் பார்த்திபன் அவர்கள் நம்ம தல அஜித் சாரை பத்தி சொன்னதை உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.